Hi all, good evening. இன்னையுடைய வீடியோவில் என் மாடி தோட்டத்தில் இருக்கிற பழச்செடிகளை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாரி ஒன் சாத்துக்குடி. ரெண்டாவது வந்து இது வந்து பிங்க் வாட்டர் ஆப்பிள், ஆர்கா குவாவா, அப்புறம் எல்லோ லாங் மல்பெரி, அப்புறம் வந்து Japan red diamond guava, best variety இது. அப்புறம் இது வந்து பிளாக் நாவல், இது வந்து ஒயிட் குவாவா, இது வந்து ஒயிட் நாவல், பூவும் நிறைய விட்டுருக்கு, நல்லா தெளுத்திருக்கு. அப்புறம் இது வந்து பொமக்ரானட், பாக்வா பொமக்ரானட். அப்புறம் இது அத்தி, என்ன வெரைட்டின்னு எக்ஸாக்ட்லி தெரியல. அப்புறம் இது வந்து கிரிக்கெட் பால் சப்போட்டா, நல்லா சூப்பராக வளர்ந்துட்டுருக்குது. இது கம்லா ஆரஞ்சு, ரொம்ப புளிப்பாக இருக்குது இப்போதைக்கு. அப்புறம் இது வந்து லோங்கன். அப்புறம் மாடி தோட்டத்துக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு பிளான்ட்டான ஸ்டார் fruit, நிறைய காய் பிடிச்சிருக்கு, ரொம்ப ஒரு நல்ல வெரைட்டி. அடுத்து வந்து களப்பாடி மாங்காய், நிறைய பூ பிடிச்சிருக்கு. அப்புறம் இது வந்து வேரிகேட்டட் குவாவா. அப்புறம் இது வந்து ஜம்போ நாவல், நல்லா தெளுத்து வந்துட்டுருக்கு. அப்புறம் இது வந்து பார்படாஸ் செரி. அப்புறம் இது வந்து கஸ்டர்ட் ஆப்பிள், இப்போ ஒரு குட்டி பிஞ்சியும் பிடிச்சிருக்கு. அப்புறம் இது வந்து dragonfruit, வர்ற பூவெல்லாம் தொலைஞ்சு போயிட்டுருக்கு. அப்புறம் 2 எலந்த செடி இருக்குது. அப்புறம் இஸ்ரேலி ஆரஞ்சு, அப்புறம் பூனே ரெட் அத்தி, ரொம்ப ரொம்ப நல்ல வெரைட்டி. அப்புறம் பெரிய களப்பாடி மரம், நிறைய பூவெல்லாம் இந்த டைம் தான் விட்டுருக்கு. அப்புறம் இது வந்து வியட்நாம் சாத்துக்குடி, 3 காய் பிடிச்சிருக்கு. இது வந்து பனானா சப்போட்டா. நெக்ஸ்ட் வந்து தஷேரி மேங்கோ, நிறைய இலை போயிட்டு, ஆனால் புதுசாக இப்போ மறுபடியும் வருது. இது வந்து டலேரி வாட்டர் ஆப்பிள், நல்ல பெருசாக சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட் வந்து பைனாப்பிள். லாஸ்ட் வந்து பனானா, தாய் மியூசா குட்டை variety banana. So yeah, that's it for the day. Thank you. Bye.